வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும் நாள் முப்பதாம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வழக்கு வந்தது. பட் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டிய பிபி ஆர்குமெண்ட் இன்னைக்கு பண்ணலை. அதுக்கு நிறையா ரீசன் சொல்கிறாங்க. இன்னும் முழுமையான தகவல் நமக்கு கிடைக்கல. பட் அவங்க வந்து ஆர்கியூ பண்ண சொல்லும்போது பாப்பா மோகன் சார் வந்து வேற ஒரு கேஸில் வேற ஒரு கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்தனால அந்த கேஸுக்கு அவங்க போயிட்டு ஜூனியர் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. அவங்க ஜூனியர் ஆஜராகிருந்தாங்க. ஸோ ப பிபி வந்து அரசு தரப்பு வக்கீல் வந்து என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க, நான் ஆன்லைனில் ரிப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஜட்ஜு என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, இது புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட சிஜேஎம் கோர்ட்டு, இதில் வந்து இன்னும் வீடியோ ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏற்படுத்தப்படலை, அந்த மாதிரி ஆன்லைனில் வந்து நீங்கள் ஆர்குமெண்ட்டு இது பண்ண முடியுது, இதுக்கான வசதிகள் இன்னும் ஏற்படுத்தலை, ஏன்னா இது புதுசாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த மாதிரி வீடியோ கான்ஃபரன்சிங்கில் ஆன்லைனில் நீங்கள் ஆர்கியூ பண்ணுறதுக்கான சட்டம் இட சட்டத்தில் இடம் இருக்குது. பட் வந்து இங்கே அந்த வசதி இன்னும் ஏற்படுத்தலை, அதனால நீங்கள் அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி பிபியும் அவங்க ஆர்குமெண்ட்டு அவங்க பண்ணலை. ஸோ அவங்க கடைசியில் ஜட்ஜு என்ன சொன்னாங்கன்னா, நெக்ஸ்ட்டு ஹியரிங்கில் வந்து நான் வந்து அக்யூஸ்டுங்களை ஆஜர்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அக்யூஸ்டுன்னா அந்த பள்ளி தரப்பு ஆளுங்க தான். ஸோ அஞ்சு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வந்த வாய்தால இதில் வாய்தால வந்து அவங்க ஆர்குமெண்ட் பண்ணாதனால அடுத்த மாதம், அதாவது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சுட்டு அன்னைக்கு தினம் அக்யூஸ்டுகளை ஆஜர்படுத்துகிறேன், அன்னைக்கு ரெண்டு பேரும் ஆஜராகி ரெண்டு பேரும் உங்கள் வாதங்களை வச்சுங்க, அன்னைக்கு வந்து முடிவு பண்ணிடலாம் என்னங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் பதினைந்து பதினாலாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்த தகவல். இன்னும் டீட்டெயிலான தகவல் வந்து நமக்கு கிடைக்கல. பாப்பா மோகன் சார் கொஞ்சம் பிஸியாக இருந்தாருன்னா அதனால அவர் அவசர அவசரமாக சொல்லிட்டு போன தகவல்கள் இதுதான். அவர் நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருந்தாருன்னா லைனில் வரேன்னு சொல்லியிருந்தார். சப்போஸ் அவர் வந்து லைனில் வந்தாருன்னா அவர் வாயாலே அவர் என்ன சொல்கிறாருன்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இப்போதைக்கு உள்ளது வந்து இன்னைக்கு ஆர்குமெண்ட் எதுவும் நடக்கலை. ஜட் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் இது சாரி மே பதினாலாம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வச்சு அன்னைக்கு தினம் அக்யூஸ்டுகளை ஆஜர்படுத்துகிறேன், சம்மன் அனுப்பி ஆஜர்படுத்துகிறேன். அப்படி ஆஜராகும் போது நீங்கள் ரெண்டு பேரும் ஆஜராகி உங்களோட வாதங்களை வச்சுக்கோங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிபி வந்து அவங்களோட ஆர்குமெண்ட் வைக்கும்போது அவர் சில கேள்விகள் கேட்டார்னா அதுக்கு வந்து பதில் சொல்லணும், அந்த கவுண்டர் ஆர்குமெண்ட் கொடுக்கணும். அப்போ அந்த கவுண்டர் ஆர்குமெண்ட் கொடுக்கறதுக்கு பாப்பா மோகன் சார் தயாராக இருக்கணும் இல்லையா? அது வந்து ஆன்லைனில் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு அந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்ற காரணத்தினால நீங்கள் நேராக தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னனால ஏப்ரல் மே பதினாலாம் தேதிக்கு நீங்கள் நேராக வந்து ரெண்டு பேரும் உங்களோட வாத போர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு இந்த கேஸை ஒத்தி வச்சுருக்காங்க. அன்றைய தினம் சம்மன் அனுப்பி அக்யூஸ்டுகளை ஆஜர்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்ட்டு இப்போ பதினஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி வரும்போது அந்த அக்யூஸ்டுங்கள் வந்து அஞ்சு பேரும் மூணு பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? மீதி இருக்கவங்க யாருன்றது பார்த்துட்டு எத்தனை பேருக்கு அனுப்புகிறாங்கன்னு தெரியல. அதுவும் டீட்டெயில்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அக்யூஸ்டுங்களை ஆஜர்படுத்தும் போது என்ன நடக்குது, இவங்க வாதத்தில் என்னென்ன பேசிக்கிறாங்க, என்ன சண்டை போட்டுக்கிறாங்க, என்ன ஆர்குமெண்ட்டில் வாத வாதத்தில் என்ன முடிவுக்கு வந்தது அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் மே மாதம் பதினாலாம் தேதி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு உள்ளது வந்து ஒத்தி வைக்கப்பட்டது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு. அன்றைய தினம் அவங்க அக்யூஸ்டுங்களை ஆஜர்படுத்தி அவங்க முன்னிலையிலேயே டைரக்ட் ஆர்குமெண்ட் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்திருக்க தகவல். இன்னும் டீட்டெயிலான தகவல் கிடைச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் கமெண்ட்டுகளை வழக்கம் போல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இது வந்து ஒத்தி வச்சு சரியா தவறா அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம். இது வந்து புரோட்டோகால் படி தான் ஒத்தி வச்சிருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரெண்டு தரப்புலையும் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம அடுத்த மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி பதினாலாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை தான் பார்க்கணும். ஸோ இது வந்து தவிர்க்க முடியாது இந்த வாய்தாலாம். ஸோ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியும் இல்லை. நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.